வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பில் 60க்கு எதிராக போராட்டம், உங்களை தணிக்கை செய்வேன் என மிரட்டிய டக்ஃபோர்ட். வீட்டு வசதி நெருக்கடியை மறைக்க டக்ஃபோர்ட் அச்சுறுத்துவதாக அக்ரோன் குற்றச்சாட்டு. அமெரிக்கா கைவிட்டால் கியூபெக் காலி, நிதியமைச்சர் எச்சரிக்கை. 2026இல் கனடா வரி அமைப்பில் வரப்போகும் மிகப்பெரிய மாற்றங்கள். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட புதிய வரி விவரங்கள். கனடாவில் 96 பேர் மீது விசாரணை, 5 பேர் அதிரடியாக நாடு கடத்தல். கனடாவில் சிக்கிய மாபெரும் கும்பல். எட்மண்டனில் நள்ளிரவில் நடந்த பயங்கரத்தில் தீயில் ஒரு குழந்தை பலி, ஒரு குழந்தை கவலைக்கிடம், 3 பேர் மருத்துவமனையில் அனுமதி. நெஞ்சை உலுக்கும் சம்பவம். பனியை அள்ளும் போது உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், மருத்துவர்கள் பகீர் எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஒன்டாரியோவில் வீட்டு வசதி நெருக்கடியை தீர்ப்பதற்கு பதிலாக முதல்வர் டக்ஃபோர்ட் அச்சுறுத்தல்களை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குயின்ஸ் பார்க்கில் பில் 60 சட்டத்துக்கு எதிராக ஏற்கோன் நடத்திய போராட்டத்தின் போது முதல்வர் ஃபோர்ட் அங்கு கூடியிருந்த எதிர்ப்பாளர்களில் ஒருவரை பார்த்து, சென்று ஒரு வேலையை தேடிக்கொள் நண்பா என்று கூறினார். அந்த எதிர்ப்பாளர் ஹாமில்டன் அக்ரோனின் இணைய தலைவர் மார்க் டாவிக்னோன் என அடையாளம் காணப்பட்டார். சென்று ஒரு வேலையை தேடுங்கள் என்று ஃபோர்ட் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பில் 60 மசோதா தண்ணீர் தனியார் மயமாக்கல், மிதிவண்டி பாதைகளை அமைப்பதில் நகராட்சிகளுக்கு கட்டுப்பாடு மற்றும் வாடகை குத்தகை சட்டத்தில் மாற்றங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இந்த மாற்றங்கள் வீட்டு வசதி பாதுகாப்பின்மையை அதிகரிக்கும் என்று பலர் விமர்சித்துள்ளனர். தண்ணீர் தனியார் மயமாக்கல் மற்றும் அதிக வெளியேற்றங்களுக்கு வழிவகுக்கும் பில் 60ஐ ஆக்ரோன் எதிர்க்கிறது. இந்த நிலையில் ஃபோர்ட் ஆக்ரோன் மற்றும் அதற்கு நிதியளிக்கும் கியூப் அமைப்பை தணிக்கை செய்வேன் என மிரட்டியுள்ளார். பின்னர் அதை திரும்ப பெற்றுள்ளார். ஆனால் அரசின் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் ஃபண்ட் திட்டத்தில் ஃபோர்ட்டின் பல் மருத்துவர்களுக்கு 2 மில்லியன் சென்றதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நன்கொடையாளர்களை சந்திக்கும் அரசு வாடகைதாரர்களை சந்திக்க மறுப்பதாக ஆக்ரோன் கூறுகிறது. டிசம்பர் 2022 நடந்த ஒரு சந்திப்பில் தான் சொல்வது சரி என்பதை நிரூபிக்க 5 ஆண்டுகளில் சந்திப்பதாக ஃபோர்ட் கூறியிருந்தார். ஆனால் அதன் பிறகு அரசு நிர்ணயித்த அனைத்து வீட்டு வசதி இலக்குகளையும் தவறவிட்டுள்ளதுடன் வீடற்றோர் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. ஆனால் ஃபோர்ட் இதுவரை ஏக்ரோனின் கடிதத்துக்கு பதிலளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து விலகினால் கியூபெக் தனது சமநிலையான பட்ஜெட் சட்டத்தை நிறுத்தி வைக்க நேரிடும் என நிதியமைச்சர் எரிக் ஜிராட் எச்சரித்துள்ளார். அவ்வாறு நடந்தால் 2029 தொடக்க 30ஆம் ஆண்டில் பட்ஜெட்டை சமன் செய்வது சாத்தியமில்லை என்றும் அவர் ஒப்புக்கொண்டார். தற்போதைய பட்ஜெட் பற்றாக்குறை 13.6 பில்லியனில் இருந்து 12.4 பில்லியனாக குறைந்துள்ளது. ஆனாலும் இலக்கை அடைய இன்னும் 2.5 பில்லியன் டாலர் நடவடிக்கைகள் தேவைப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். 2026 தேர்தல் வரவுள்ள நிலையில் பட்ஜெட் சமநிலையானால் மட்டுமே வரி குறைப்பு செய்யப்படும் என சிஏக்யூ அரசு உறுதியளித்துள்ளது. இதற்கிடையில் கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ கடன் பத்திரங்களுக்கு இடையிலான இடைவெளி 30 ஆண்டுகளில் இல்லாத அளவு அதிகரித்துள்ளது. இதற்கு தனிநாடு கோரிக்கை மீதான அச்சமே காரணம் என முதலீட்டாளர்கள் கருதினாலும் இறையாண்மை என்பது அரசியல் திட்டமே தவிர பொருளாதார திட்டம் அல்ல என அமைச்சர் ஜிராட் விளக்கமளித்துள்ளார். வின்னிபெக் செயின்ட் வைரல் பகுதியிலுள்ள டர்வின் ஸ்கூலில் வியாழக்கிழமை மதியம் வெளியாட்கள் அச்சுறுத்தலால் பள்ளி சுமார் ஒரு மணி நேரம் பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டுவரப்பட்டது. பள்ளியின் கழிவறைக்குள் மறைந்திருந்த மர்ம நபர் ஒருவர் அங்கிருந்த மாணவனை பிடித்துள்ளார். அதிர்ஷ்டவசமாக அந்த சிறுவன் போராடி தப்பித்துள்ளார். காயங்கள் ஏதுமின்றி அவர் ஆசிரியரிடம் தகவல் அளித்துள்ளார். போலீசார் வருவதற்குள் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். ஆனால் பாடசாலையின் முன்புற வாகன நிறுத்துமிடத்தில் இருந்த சாட்சியொருவர் சந்தேக நபர் ஓடுவதை பார்த்து தனது வாகனத்தில் பின்தொடர்ந்துள்ளார். சந்தேக நபர் அருகிலுள்ள ஒரு வணிக வளாகத்துக்குள் செல்வதைக் கண்ட அந்த சாட்சி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். பின்னர் அந்த மாலில் வைத்து போலீசார் அவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் 28 வயதான ஸ்காட் வில்லியம் ஜோர்ஜ் ஆவார். இவர் 2022 பாலியல் குற்றத்துக்காக தண்டிக்கப்பட்டவர். தற்போது தாக்குதல், வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான தடையை மீறிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. இது மிகவும் கவலைக்குரிய சம்பவம் என போலீசார் மற்றும் பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தெற்காசிய சமூகத்தை குறிவைத்து மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள் தொடர்பாக 96 வெளிநாட்டவர்கள் மீது எல்லை பாதுகாப்பு முகமை விசாரணையை தொடங்கியுள்ளது. இவர்களில் 5 பேரை கனடா எல்லை சேவைகள் முகமை ஏற்கனவே நாடு கடத்தியுள்ளது. குடிவரவு விதிகளின்படி தற்போது விசாரிக்கப்படும் 96 நபர்களும் கனடாவுக்குள் அனுமதிக்கப்பட தகுதியற்றவர்களாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் விசாரிக்கப்படுகிறார்கள். சட்டப்படி தகுதியற்றவர்கள் என கண்டறியப்படும் வெளிநாட்டவர்களை கூடிய விரைவில் வெளியேற்ற CBSA நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை லோவர் மெயின்லாண்டில் நடந்த சோதனையில் அவசர கால பிரிவின் உதவியுடன் பலர் கைது செய்யப்பட்டு சில பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. விசாரணையை பாதுகாக்கவே சில கைதுகள் குறித்து பொதுவெளியில் பேசப்படுவதில்லை என்று டாஸ்க் போர்ஸ் கூறியுள்ளது. இதற்கிடையில் சரையில் உள்ள கேப்ஸ் கஃபேவில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு மூளையாக செயல்பட்டவர் என்று கூறப்படும் 28 வயதுடைய பந்துமான் சிங் சாஹுன் என்பவரை இந்தியாவின் டெல்லி போலீஸ் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் காவல்துறை நடவடிக்கைகளை தொடர்ந்து இவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக டெல்லி போலீஸ் கூறியுள்ளது. இந்த கைது குறித்து தங்களுக்கு தெரியும் என்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடைபெறும் விசாரணைகளுடன் இதற்கு ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பதை ஆராய்ந்து வருவதாகவும் RCMP தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் யாரேனும் மிரட்டல்களுக்கு ஆளானால் உடனடியாக போலீசில் புகார் அளிக்குமாறும் மிரட்டல்களுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்றும் பணிக்குழு அறிவுறுத்தியுள்ளது. டொரண்டோ மேற்கு பகுதியில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக போலீசார் சந்தேக நபர் ஒருவரின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் வியாழக்கிழமை காலை 9:25 மணியளவில் ப்ளோ ஸ்ட்ரீட் வெஸ்ட் மற்றும் புரோக் அவென்யூ பகுதியில் நடைபெற்றுள்ளது. சந்தேக நபர் பாதிக்கப்பட்டவரை பின்னாலிருந்து அணுகி பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். பின்னர் அவர் அங்கிருந்து டப்ரின் மொழி நோக்கி ஓடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை 20 வயது மதிக்கத்தக்க மெலிதான உடல்வாகு கொண்ட கருப்பின இளைஞர் என போலீசார் விவரித்துள்ளனர். சம்பவத்தின் போது அவர் கருப்பு ஜாக்கெட், கருப்பு பேண்ட் மற்றும் வெள்ளை நிற காலணிகள் அணிந்திருந்தார். இவரை அடையாளம் தெரிந்தவர்கள் உடனே 416-808-1100 என்ற எண்ணிற்கோ அல்லது கிரைம் ஸ்டாப்புக்கோ தகவல் அளிக்குமாறு கேட்கப்படுகிறார்கள்.
எட்மண்டன் கிளர்வியூ பகுதியில் வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு குழந்தை உயிரிழந்துள்ளது. 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் 132வது அவென்யூ மற்றும் 37வது ஸ்ட்ரீட்டில் உள்ள கிளேர்வியூ வில்லேஜ் குடியிருப்பில் நடந்துள்ளது. அதிகாலை 1:23 மணிக்கு வந்திருந்த 8 தீயணைப்பு பிரிவுகள் தீயுடன் போராடி 2:26க்கு தீயை அணைத்துள்ளனர். தீயணைப்பு வீரர்கள் எரியும் வீட்டிலிருந்து 2 குழந்தைகளை மீட்டுள்ளனர். இதில் ஒரு குழந்தை உயிரிழந்துள்ளது. மற்றொரு குழந்தை மற்றும் 2 பெரியவர்கள் தானாகவே தப்பித்து வெளியேறியுள்ளனர். தற்போது மருத்துவமனையில் ஒரு குழந்தை கவலைக்கிடமாகவும் மற்றொரு குழந்தை சீரான நிலையிலும் இருப்பதாகவும் காயமடைந்த ஒரு பெரியவர் உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு முழுமையான துயரம் என விவரித்த ஃபயர் சீஃப் டேவிட் லேவின்ஷி விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெறுவதாகவும் தெரிவித்துள்ளார். கனடா வருவாய் முகமை 2026ஆம் ஆண்டுக்கான புதிய வருமான வரி மாற்றங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பணவீக்கத்தை ஈடுகட்ட வரி வரம்புகளில் 2 வீத குறியீட்டு விகிதம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முக்கிய சிறப்பம்சம் என்னவென்றால் 2026ஆம் ஆண்டு முழுவதும் குறைந்தபட்ச வரி விகிதம் முழுமையாக 14 வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான கூட்டாட்சி வரி வரம்புகள், அதாவது 2006ஆம் ஆண்டு வரி தாக்கல் செய்யும் போது பின்வரும் விகிதங்கள் பொருந்தும். முதல் 58,523 வரையிலான வருமானத்துக்கு 14 வீத வரி, 58,522 முதல் 1,17,045 வரையிலான வருமானத்துக்கு 20.5 வீத வரி, 1,17,045 முதல் 1,81,440 வரையிலான வருமானத்துக்கு 26 வீத வரி, 1,81,440 முதல் 2,58,482 வரையிலான வருமானத்துக்கு 29 வீத வரி, 2,58,482க்கு மேற்பட்ட வருமானத்துக்கு 33 வீத வரி. இந்த வரம்புகள் கூட்டாட்சி வரிகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதையும் மாகாண வரிகள் இதில் அடங்காது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். 2026ஆம் ஆண்டில் குறைந்தபட்ச கூட்டாட்சி வரி விகிதம் முழு ஆண்டுக்கும் 14 வீதமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டில் இது ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வந்ததால் சராசரியாக 14.5 வீதமாக இருந்தது. 2026இல் இது முழுமையாக 14 வீதமாக குறைவதால் அனைத்து வரி செலுத்துவோரும் தங்கள் வருமானத்தின் முதல் பகுதியில் வரியை சேமிக்க முடியும். மேலும் அடிப்படை தனிநபர் தொகை 16,452 உயர்த்தப்பட்டுள்ளது. எனவே இந்த தொகைக்கு குறைவாக வருமானம் ஈட்டுபவர்கள் கூட்டாட்சி வரி செலுத்த தேவையில்லை. வரி சேமிப்பு திட்டங்கள் வரிக்குட்பட்ட வருமானத்தை குறைக்க RRSP பங்களிப்புகள் உதவும். இதன் மூலம் உங்களை குறைந்த வரி வரம்புக்குள் கொண்டு வர முடியும். 2026ஆம் ஆண்டுக்கான TFSA பங்களிப்பு வரம்பு $7,000 உள்ளது. இது 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுகளைப் போலவே தொடர்கிறது. இந்த மாற்றங்கள் சிறியதாக தோன்றினாலும் சரியான திட்டமிடலுடன் அணுகினால் இது கனேடியர்களுக்கு கணிசமான வரி சேமிப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விடுமுறை கால கொண்டாட்டங்கள் மற்றும் சமூக ஒன்று கூடல்கள் அதிகரித்துள்ளதால் கிழக்கு ஒன்டாரியோ போலீசார் குடிபோதை வாகன சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த வருடம் கிழக்கு ஒன்டாரியோவில் 1983 பேர் மீது வழக்கு பதியப்பட்டு போதையால் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக OPP தெரிவித்துள்ளது. நவம்பர் 20ஆம் தேதி தொடங்கிய ஃபெஸ்டிவல் ரைட் திட்டம் ஜனவரி வரை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. OPP போலீசார் வழக்கம் போல் சீரற்ற இடங்களில் சோதனைகளை நடத்தும் அதே வேளையில் ஒட்டுவா போலீஸ் சர்வீஸ் இந்த முறை வித்தியாசமான அணுகுமுறையை கையாள்கிறது. அதாவது எந்தெந்த பகுதிகளில் ரைட் சோதனைகள் நடைபெறும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு அறிவிக்கின்றனர். சாரதிகள் முன்கூட்டியே திட்டமிடுவதை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த உத்திக்கு கலவையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சோதனை சாவடி எங்கு அமைக்கப்பட்டிருந்தாலும் சாரதிகள் நிறுத்தப்பட்டால் தங்கள் ஓட்டுநர் உரிமம், பதிவு மற்றும் காப்புறுதி ஆவணங்களை காட்ட வேண்டும். மேலும் சுவாச மாதிரி கேட்கப்பட்டால் அதை வழங்குவது கட்டாயம். அதுவே சட்டம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒட்டுவாவில் இந்த ஆண்டு இதுவரை 733 சாரதிகள் குடிபோதையில் வாகனம் ஓட்டியதற்கான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஒட்டுவாவில் இந்த வருடம் 166 விபத்துகள் மற்றும் 5 உயிரிழப்புகள் நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் தடம் புரள்வதைக் கண்டால் 911 அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை அழைக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த குளிர்காலத்தில் பனியை அகற்றும் போது மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு வாட்டர்லூ ரீஜனல் ஹெல்த் நெட்வொர்க்கின் இதய சிகிச்சை இயக்குநர் டாக்டர் அல் ஹஹவாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது எளிதான வேலையல்ல. உண்மையில் குளிர்காலத்தில் மாரடைப்பு போன்ற இதய பாதிப்புகள் 10 முதல் 20% அதிகரிப்பதாக அவர் எச்சரிக்கின்றார். பாதுகாப்பான பனியை அகற்றுவதற்கான 5 வழிமுறைகள் அவர் தெரிவித்துள்ளார். தீவிரமான காயங்களை தடுக்க கீழ்கண்ட 5 பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு அவர் பரிந்துரைக்கின்றார். அதன்படி உடற்பயிற்சி. உங்கள் உடல், கைகள், கால்கள் மற்றும் முதுகு பகுதியை நன்றாக அசைத்து வார்ம் அப் செய்து கொள்ளுங்கள். பிரித்து செய்தல். ஒரே நேரத்தில் மொத்த இடத்தையும் சுத்தம் செய்யாமல் சிறிய பகுதிகளாக பிரித்து சுத்தம் செய்யுங்கள். இடையில் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். எடை குறைந்த மண்வெட்டியை பயன்படுத்துங்கள். சிறிய அளவுகளில் பனியை அள்ளுவது நல்லது. அவசரப்படாமல் மெதுவாக செய்யுங்கள். உடலை அதிகம் வருத்திக் கொள்ளாதீர்கள். மூச்சு திணறல், நெஞ்சுவலி மற்றும் தலை சுற்றல் போன்ற மாரடைப்புக்கான அறிகுறிகள் தென்பட்டால் உடனே 911 அழைக்கவும். வயது, மன அழுத்தம், குடும்ப வரலாறு, அதிக கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளது என்றும் டாக்டர் தெரிவித்துள்ளார். உங்களால் பனியை அகற்ற முடியாவிட்டால் ஸ்னோ ஏஞ்சல்ஸ் கனடா இணையதளத்திலோ அல்லது 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் சிட்டி ஆஃப் வாட்டர்லூ இணையதளத்திலோ உதவி பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிக்காலம் இப்போதுதான் தொடங்கியுள்ளதால் மக்கள் தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பனியை அகற்ற செல்லும் முன் சரியான காலணிகள் அணிந்து சரியான மண்வெட்டியை பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். பனிக்கட்டியில் வழுக்கி விழுந்து எலும்பு முறிவு ஏற்படுவதை தாங்கள் விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.